என்னுடைய மாமா உரைத்த பிரகாரம் இன்றுதானே வெள்ளிக்கிழமை, இன்றுதானே முதலிரவு நகர்வலம். பணக்கார பணக்கார அவரு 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 அவரு
என்ன இப்படி பார்க்கும்போதே சைக்கிள் அவுத்துட்டு வர பார்க்க போறேன் நீ.
உனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குதா?
ஏமா என்ன ஒரு சந்தோஷமா இருக்கிற?
இன்று என்ன நாள் தெரியுமா?
என்ன நாள்
எனக்கு என் கணவருக்கு முதல்ல 5 லிட்டர் பால் வாங்கி சுண்ட காய் வைக்கிற பாதாமி சமுத்திர சந்திரமணி. எங்க என் கணவர் இருக்குது பூனைக்கு
பூனை இருக்குதா? பூனையில ஊத்துரு. ஏமா நகரம்ல வரும்போது காட்டு மாரியம்மன் கோயில் அருகாமல போகும்போது ஒரு கணவரான தண்ணி தாகமா இருக்கு சொன்னாருமா. யாராவது கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்டோமா. நான் தான் ஒரு அழகான பெண் ஒருத்தர் தண்ணீர் தான் கொடுத்தாங்க.
என்ன?
தாகத்தோடு இருந்த கணவராக தண்ணீர் பருகியதும் தாகமா தீர்ந்து விட்டது, உன் மீது மோகமா பிறந்து விட்டதுன்னு தாசி வீடு தெரியாம அங்கே தங்கிட்டார்.
ஐயோ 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 அப்பா, இது என்ன சோதனை ஆண்டவா, என்ன சோதனை இறைவா. அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து ஊர் அறிய உலகம் அறிய அக்கடி சாட்சியாக அனைவருக்கும் முன்பதாக மனமேடையில் மாலையை மாற்றி மாங்கலித்து கட்டி என் ஆசை மணாளா, என்னை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அத்தா.
உறவு
கலைந்து போனதம்மா கண்ணீரில் நனைந்த
நெஞ்சம்
கலங்கி
வாடுதம்மா, சோதனை தீரவில்லை,
சொல்லி அழையாறு முன்ன பின்ன
சொல்லித்தர யாரும் இல்லை,
சோதனை
தீரவில்லை,
சொல்லி அழையாறு முன்ன பின்ன அழுதது
சொல்லித்தர யாரும் இல்லை,
சொல்லுங்க சொல்லுங்க அழுத்தி சொல்லுங்க சொல்லி கொடுத்தவ குட்டி கணக்கு கொண்டு போக இங்க மிச்சமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி என யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
வீரலையே அத்தா என் ஆசை மணாளா ரோசா
ரோசாப்பூவு எங்கே எங்கே, அது ராசா மார்பில் ஆடும் அங்கே.
ரோஜா பூவே
எங்கே எங்கே
நீராசமாது ஆடுமங்கு புத்தி கெட்டு போனேனா பூ முடிச்சு வாழ்க்கைதான் நாங்க ஒரு வேஷம்தான் நம்பியதால் மோசம்தான்.
கருணை கடலே என்னை காத்திடும் ஈசா.
கருணை கடலே என்னை காத்திடும் ஈசா, காத்திடும் ஈசா, கைலை மலை வாசா.
கருணை கடலே நீயும் காத்திடும் ஈசா.
ஓ
ஆம்.
வெள்ளங்கிரிகள் பரம வெள்ளங்கிரி
ஆ ஆ
கருணை கடலே என்னை
காத்திடும் ஈசா.
ஓ
ஆம்.
மகாதேவா, என்னை முதல் 80,000 ஜீவராசிக்கும் படையிலக்கும் பரமணி, எந்த காடகத்திலே உன்னையே வேண்டி என்றாவது சிவபதம் அடைய வேண்டும் என்று உன் தரிசனத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தவம் செய்து வருகிறேன். அடியனுக்கு வந்து காட்சியளிக்க மாட்டாயா? இது பூஜை ஆரம்பிக்கிறேன் பரம்பொழி. ஓ நமச்சிவாயம். ஈசா ஜெகதீசா என்னை ஆளும். ஆஹா, எனக்கோ பசி அதிகமாகிவிட்டது. இந்த பசி பசிக்க வேண்டும் என்றால் அதோ ஒரு அரண்மனை தெரிகிறது. என்ன
ரெடி.
அடியாளை வாழ்த்துங்கள் சுவாமி, வாழ்த்துங்கள்.
அம்மா, ஈடோடு காலமான. ஆமா, நான் அரண்மனை
யார் நீங்கள்? எங்கிருந்து வருகிறாய்? வரவேண்டிய காரணம் தான் என்ன?
காரணம் தெரியுமா? காடகத்தில் வசிக்கூடவே நானோ ஒரு இருந்தாலும் பசியால் உடல் மெலிந்தேன்.
பசியால் உடல் மெலிந்தேன், ருசியாய முதளிப்பாய்.
பசியால் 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 உடல் மெலிந்தேன்.
ஏன்னா
கானகத்தில் ஓடி வந்தேன், என் பசியால் அம்மா பசியால் உடல் மெலிந்தேன்.
ருசியாய முதளிப்பாய்.
பசி என்று உரைக்கிறாய். உன்னுடைய பசியை நான் தீர்க்கிறேன்.
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே.
அறுசுவையான உணவு. இது போன்ற உணவை நான் எங்குமே பார்த்ததில்லை. இருந்தாலும் அன்னம் போட்ட அன்னலட்சுமி போல் காட்சியளிக்கும் நீங்கள் அன்று மலர்ந்த செந்தாமரை மலரை போல் இருக்க உங்கள் முகம் ஏன் இப்படி வாடிக வந்து கதவை கொண்டிருக்கிறது?
இத்தனைக்கும் காரணம் என்னுடைய கணவர்.
கணவரா?
என்னை மறந்து வேறொரு பெண்ணிடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த பாவையை ஏமாற்றி விட்டார்.
அப்படியா?
என் கணவர் எனக்கு வேண்டும். நான் அவரோடு சேர்ந்து வாழ வேண்டும். அதற்கு தகுந்த வழியை நீங்கள் தானே உரைக்க வேண்டும்.
ஆண்டவா ஈசா, கணவனோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று உமையவள் அழுது கொண்டிருக்கிறார். பாவம், என்ன செய்வது? உன் கணவர் உன்னை வந்து சேர வேண்டும் என்றால் போதும் என்ற மனமே புன் செய்யும் பொழுது அறுசுவையான உணவை பெண் எனக்கு கரத்திலே ஒரு சிறந்த பரிசு உனக்காக இருக்கிறது. இதை பார்த்தாயா? எலுமிச்சக்கை. இந்த எலுமிச்சக்கரையை நீ உள்ளுக்கு அறிந்தினால் நிச்சயம் உன் கணவர் வந்து சேர்வான். ஓ நமச்சிவாயம், ஓ நமச்சிவாயம்.
சிவசிவா, சர்வேசா, உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருளே, இந்த தெய்வீக கனியை நான் புசித்தால் என்னை விட்டு பிரிந்து சென்ற என் கணவர் வந்து விடுவார் என்று சுவாமி உரைத்து விட்டார். புறப்படுகிறேன், கனியை புசிக்கிறேன், கணவரோடு வாழ்கிறேன்.
பொருளும் பொருளை வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. போனோன்னு வந்து சேரல. இந்த ஆம்பளை எங்க தான் போறாரு, என்னதான் செய்யறாரு, ஒண்ணுமே புரியல. என்ன பாத்தீங்களா எங்கால பின்னாடி வர காணுமே. என்னதான் பண்றது இந்த மனுஷனை? ஏமா பாத்தியா பையன் வீட்டுக்காரு உண்டாம்பா நாட்டாம்பளை இருக்குது. ஏமா நீங்க என்ன பாத்தீங்களாமா என் வீட்டுக்காரு?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா?
இப்ப வச்சுங்கிறேன். வீட்டுக்காரன் தான் சொல்லும். குடிச்சிட்டு எங்க மலர்ந்து கிடக்குறான்னு தெரியல. பாய் எங்க வந்து முட்டுறத பாரு. ஏய் முன்ன வாயா.
இடிச்சு போடுவேன் நானு.
ஏய், ஏன் இவ்வளவு கோபம் இருக்கு?
உங்ககிட்ட நான் பொண்ணு போறேன் கேட்டனா?
இல்ல, நான் சொன்னேன்.
நீ தானே கொடுக்குறது என்ன? எடுத்துட்டு வரவே இல்லை இன்னும்.
ஏய், அதுக்கு தான் இவ்வளவு கோபமா?
ஆமா,
போய் பார்த்துட்டு வாடி.
பொன்மகள் வந்தாள் ஒரு தோடை தந்தாள்.
அவருக்கு அந்த சூட்கேஸ் ஃபுல்லா அது மொத்தம் பொண்ணு போடலாம்.
அத்தனையுமே உனக்கு தான். பாத்தியாடி ஐயா வேலைய.
என்ன அருமை செய்யற தெரியுமா?
ஏய், ஆனா ஒரே ஒரு ஆசை எனக்கு.
என்ன ஆசை?
அத்தனை நகையும் பொண்ணும் பொருளையும் என் கையாலேயே உனக்கு ஒன்னா மாட்டி விடணும்.
நீ ஏன் மாட்டி விடுங்க. குடிமகனே, பெருங்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு?
ஆஹா,
கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
குடிமகனே பெருக்குடிமகனே, கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமாம் கொஞ்சம் எனக்கு.
இடிவிட்டு பூவினால் கருவைத்து காட்டினேன் கண்ணை உள்ளமாயினாய்.
இடவிட்ட பூவினால்
இடிவிட்டு கருவைத்து காட்டினேன் கண்ணை உள்ளமாயினாய் கூட்டினேன்.
பூவினால் பார்க்கிறேன்
அதுவரை போகுமோ அதுவரை போகலாம் புதுவகை
குடிமகனே.
ஆழமா கருவிழி ஆழமா இரண்டுங்கள் மயங்கினா
கடல் ஆழமாம் ஆழமாம்.
கருவிழி ஆழமா இரண்டுங்கள் மயங்கினா ஆயிரம் கண்களில் அடிக்கடி ஆழத்தை இன்று நாம் காணலாம்.
ஏய் குடிமகனே பெருக்குடிமகனே, கொடுக்கட்டுமாதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமாம் கொஞ்சம் எனக்கு.
என்ன?
சரிங்களா?
ஆ என்னய்யா?
சரிங்களா? ஆனா இந்த சந்தோஷம் எப்பயும் இப்படியே இருக்கணும்.
ஆ புடவெல்லாம் மை மையா இருக்கு.
அதாண்டி எனக்கு ஆசை.
ஆ
நான் துவைச்சு கொடுக்குறேன் உனக்கு.
சரிங்க.
புடவை என்ன நான் துவைப்பேன்,
ஆ அப்படியா? ஜாக்கெட் யார் துவைப்பா?
நான் துவைப்பேன்டி.
பாவாடை?
வேற யாரையா விடுனா என்ன, நானே என் கையால துவைச்சு கொடுப்பேன்டி.
அப்படியா?
அதெல்லாம் எவ்வளவு பெரிய சுகம் தெரியுமா?
ஆ
அதெல்லாம் அனுபவிச்சா தாண்டி தெரியும்.
என்னங்க?
என்ன நீங்க என்ன பாவாடை துவைச்சிக்கிறீங்களா? யாரும் பெருமை தெரியல. நீ துவைச்சிக்கிறியா? உனக்கும் தெரியல.
சரி அதெல்லாம் விடுங்க.
நான் துவைப்பேன்டி உனக்கு.
இவ்வளவு பொண்ணு பொருளை வாங்கிட்டு வந்து கொடுத்தது பெருசு இல்ல, எனக்கு இதெல்லாம் போதாதுங்க.
வேற என்ன வேணும்?
இந்த பொண்ணு பொருள் எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டு போய் அங்கவே கொடுத்துருங்க.
அரே
எனக்கு வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான்.
என்ன ஒண்ணே ஒண்ணு
சீக்கிரமா கழுத்துல தாலி கட்டுங்க.
தாலி.
ஆமா,
எத்தனை சவரத்துல கட்டணும் சொல்லு, நான் கட்டுறேன்டி உனக்கு தாலி.
திட்டமா இன்னைக்கு விற்கிற விலைக்கு 100 பவுன் எடுத்தா போதும்.
வாயில அடிச்சு போடுவேன். ஏண்டி 100 சவரமா?
ஆ ஆமா.
100 சவரம் என்னடி பைத்தியக்காரி. நான் நினைச்சா உனக்கு 200 சவரத்துல கட்ட வேண்டிய தாலி.
ஆ புது தாலி.
ஆமா, ஆனா ஒண்ணு, இந்த பொம்பளைக்கு வரைக்கும் கட்டையில போற வரைக்கும் நகை ஆசை போவாதிரி விட்டு கழுத்துல காதுல மூக்குல எங்க பார்த்தாலும் மாட்டி மாட்டி வாங்கி
ஆ அதெல்லாம் போட்டாதான் பொம்பளைக்கு அழகா இருக்கும்.
அழகு.
ஆமா.
ஏன்னா 10,000 விற்கிற சவரம் அதுக்கா?
ஆமா.
சரி விடே, உன் விருப்பப்படியே நான் கட்டுறேன் உனக்கு புது தாலி.
நீ புது தாலி வாங்க அந்த கட்டுறத மோள கவர் குத்தா தூக்கு மாட்டேங்கிட்டு தொங்க ரோட்ல. என்ன
நீ செத்த நானும் செத்துருவேன், நீ இல்லைன்னா நான் இல்ல.
அது எனக்கு தெரியாது. நான் பாத்துக்கு போறேன்னா என்ன?
நான் உயிர் வாழ்வதே உனக்காகத்தான் செய்யலாம்.
ஆமா.
ஏன் நீ புரிந்து கொள்ளவில்லை?
அப்படின்னா எனக்கு புது தாலி வேணாம். உன் பொண்டாட்டி வீட்டுல இருக்கிற பாரு ஸ்ரீதேவி, அவ தாலி அறுத்தாந்து என் கழுத்துல கட்டு.
ஸ்ரீதேவி போடி கோடீஸ்வரன்
ஓஹோ, அப்படி வா, அப்படியா புரி வாங்க. ஏங்க வா, எங்க உள்ளுக்குள்ள அவ்வளவு வச்சுக்கிட்டு மேலுக்கு என்ன பாக்குறியா? மேலுக்கு ஏன் பழக்கிறியா? மேலுக்கு ஏன் கூட பழக்கிறியா? அவளை கூட இருக்கோ, அவளை கூட குடும்பம் பண்ணிக்கோ. இனிமே ஏன் முகத்துல முழிக்காத, என் முகத்திலேயே முழிக்காத. அவ தானே முக்கியம், அவ கட்டிக்கிற தாலி தானே முக்கியம். அப்ப இருந்தாலும் பொண்டாட்டி பொண்டாட்டி தான், வப்பாட்டி வப்பாட்டி தான்.
சொல்லாத, ஐயோ சொல்லாத. என் தெய்வமே, உன்னை விட்டு நான் போக மாட்டேன், உன்னை விட்டு போக மாட்டேன், என்னை விட்டுறாத.
என் ராஜா,
என் வாழ்க்கை ஒரு பதில் சொல்லு,
என் சாமி, ஏந்திரி
என் வாழ்க்கை ஒரு பதில் சொல்லு.
ஏந்திரியா, நான் எங்க போக மாட்டேன்.
ஆஹா, விட மாட்டேன்.
ஏந்திரியா, நான் எங்க போக மாட்டேன். ஏந்திரியா, ஐயோ உன்னை விட்டு போக மாட்டேன். ஏந்திரி,
என் வாழ்க்கை ஒரு பதில் சொல்றியா?
நான் சொல்றேன் ஏந்திரிங்க.
என் வாழ்க்கை ஒரு பதில் சொல்லு.
என்னத்துக்கு?
என்னை விட்டு போவாத.
அப்படின்னா நீங்க ஒரு தாலி கொண்டு வாங்க. அதுவும் முடியாது. ஏங்க உங்களுக்கு ஒண்ணு புரியவே இல்லை. நான் சொல்ற விதமா நான் சொன்னேன்னா உங்களுக்கே கோவம் வந்து போய் தாலி அறுத்துன்னு வந்துருவேன்.
என்ன சொல்ற?
ஆமா, உனக்கு புரியவே இல்லையா?
யாருக்கு என்ன புரியல?
உனக்கு தான் மக்கு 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 மரமண்டியா இருக்கிறேன். இளவரசனா இருக்கிற தவிர வேற ஒண்ணுமே தெரியல.
எல்லாரும் அப்படிதாண்டி சொல்றாங்க. என்ன ஏன்
கல்யாணம் பண்றது எதுக்காக? எதுக்கு கல்யாணம் பண்றாங்க?
பிள்ளை குட்டி பிறக்கணும், வம்ச விருத்தி ஆகணும்,
பிள்ளை குட்டி பிறக்கணும், வம்ச விருத்தி ஆகணும், அதுக்கு தான் கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் வந்து இத்தனை நாள் ஆகுது. அரண்மனை விட்டுட்டு வந்தேன். உண்மையான பாசம், உண்மையான அன்பு, உண்மையான காதல் வச்சிருந்தா உன் பொண்டாட்டி உன்னை தேடி வந்திருப்பா.
இன்றோடு 9 மாதங்கள் கடந்து விட்டது.
அவ்வளவு ஏன் தாலி கட்டிய மனைவி கொடுக்காத இன்பத்தை சுகத்தை நான் உனக்கு கொடுக்குறேன்.
என்னடா பண்றாமா
ஆகிறது அறுக்கிறது போறது வரதுல அங்கேயா, தொங்குறது மட்டும் அங்கேயா, எவன் ஏத்துக்குவா? புரியல?
சகிலா? புரிந்து விட்டது.
யோ, முதல்ல வந்துச்சா உனக்கு?
இல்லை,
எங்க கொண்டாடின?
உன்னிடத்தில் தாலி கட்டாத மனைவியை இன்ப சுகத்தை கொடுக்கவில்லை.
அப்ப தாலி எங்க இருக்கணும்?
தாலி கட்டாமலே இன்பத்தை எனக்கு கொடுத்து விட்டாய்.
ஆமா.
அந்த தாலி இங்கு இருக்கலாமா? கூடாது. புறப்படுகிறேன். அறுத்து வந்து கொண்டு வந்து இங்கு சேர்க்கிறேன். வருகிறேன்.
யோ, இரியா, போற வேகத்தை பார்த்தா அடிச்சிருவ போலக்குதே.
அடிப்பேன்,
என்னைய அடிக்கிறதுக்கு இடிச்சு போடுவேன் நானு.
உதைப்பேன், விடுபடாமல.
கோவத்தை அங்க போய் காட்டுவோம். ஆம்பளை தனத்தை என்கிட்ட காட்டாது.
ஏய், பார்க்கலையே
என்ன ஏங்க நீங்க போறதா போறீங்க? போற வேகத்துல அக்காவை அடிக்கடிக்கு போறேன், உதைக்கிறதுக்கு போறேன்.
அடிப்பேன், உதைப்பேன்.
அப்படியே அடிச்சாலும் உதைச்சாலும் ஒரு 1000 500 அடிக்கு மேல அடிக்காது.
இவ்வளவுதானே?
ஒரு 300 400 அடிக்கு மேல உதைக்காது.
கண்டிப்பா
கொடுத்தா பாரு, இல்ல அர்த்தம் வந்துரு.
விடுவனா?
அனைவருக்கும் வணக்கம். காலையில சகிலா தானே? I love you மாமா. உன்னை போயிட்டு வந்து 7 மணிக்கு வந்துக்கிறேன். மா, எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வந்துருங்க, சரிதானே?
ஆமா வரேன். தொட போட்ட முறைலாம் எடுத்துன்னு வாங்கம்மா.
அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. ஆளுக்கு 2 நகை எடுத்துட்டு வாங்க. மாலாத கோயில்ல தான் எனக்கு கல்யாணம், சரிதானே? ஏப்பா நீங்க எல்லாம் சேர்ந்து பெரிய குத்து வழக்கா எடுத்துட்டு வாங்க. உங்க ஞாபகம் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் ஏற்றி ஏற்றி வச்சுக்கிறேன். இப்பதான் பாக்குறேன் நேர்ல, நல்லா பாரு.